வணக்கம் உறவுகளே, ஒவ்வொரு குரலும் ஒரு கதை சொல்லும். விரைவில் துவங்கும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10. இன்னைக்கு நாங்க எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் சீனியர் நிகழ்ச்சி சமீபத்தில் நிறைவடைந்த நிலையில் விரைவில் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 நிகழ்ச்சி துவங்க உள்ளதாக விஜய் டிவி அடுத்த ப்ரோமோக்கள் மூலம் அறிவித்து வருகின்றது. சமீபத்தில் இந்த நிகழ்ச்சிக்கான ஆடிஷன் தமிழக அளவில் நடத்தப்பட்டு அவர்கள் ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் ஜூனியர்கள் சிலர் அடித்தட்டு நிலையில் இருந்து மேலே வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களின் வாழ்க்கை பின்புலத்தை அடுத்தடுத்த ப்ரமோக்கள் மூலம் விஜய் டிவி வெளியிட்டு வருகின்றது. தங்களது சோக பின்புலங்களை மீறி இவர்கள் வெற்றி கொடி நாட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி சேனலின் மிகவும் முக்கியமான ஷோவாக அடுத்த சீனியர் ஜூனியர் என திறமைகளை கண்டறியும் ஷோவாக பல ஆண்டுகளை கடந்து வெற்றி நடை போட்டு வருகின்றது. சமீபத்தில் இந்த நிகழ்ச்சியின் சீனியர் ஷோ நிறைவடைந்த நிலையில் உடனடியாக சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சிக்கான ஆடிஷன் நடத்தப்பட்டது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஜூனியர்கள் ஆயிரக்கணக்கான அளவில் கலந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் விரைவில் சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியின் சீசன் 10 துவங்க உள்ளதாக விஜய் டிவி தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அடுத்தடுத்த ப்ரொமோக்களையும் சேனல் வெளியிட்டு வருகின்றது. அந்த வகையில் பிக் பாஸில் மட்டுமல்லாமல் இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியிலும் ஆட்டம் புதுசு என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சீசனில் பங்கேற்கும் போட்டியாளர்களின் வாழ்க்கையில் பல நிகழ்ச்சியான பின்புலங்கள் காணப்படுகின்றன. அந்த வகையில் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த நஸ்ரின் பங்கேற்கும் ப்ரமோவை விஜய் டிவி வெளியிட்டுள்ளது. இதில் நஸ்ரினின் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என பலரும் உதவிகள் செய்து அவரை வழி அனுப்பி வைப்பதாக காணப்படுகின்றது. இதே போன்று சென்னையைச் சேர்ந்த சாரா ஸ்ருதி என்பவரின் பின்புலத்தை சொல்லும் இரண்டாவது ப்ரமோவாகவும் வெளியாகியுள்ளது. இவர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நிலையில் தன்னுடன் பெற்றோருடன் சேர்ந்து வாழ்வாதாரத்திற்காக பாடி வாழ்வதாக காட்டப்பட்டுள்ளது. இவர்கள் வாழ்வாதாரங்கள் இவ்வளவு சோகமாக உள்ள நிலையில் அவற்றையெல்லாம் மீறி தன்னுடைய பள்ளியின் ஒத்துழைப்பு உள்ளிட்டவற்றால் இந்த நிகழ்ச்சியில் இவர்கள் வெற்றி கொடி நாட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம் என்று கூட சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பான குரல் தேர்வை கண்டறிய இசை அமைப்பாளர்களும் காத்திருக்கின்றனர். முன்பதாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் பலரும் தங்களது சிறப்பான திறமையை இந்த மேடையில் வெளிப்படுத்தி இசைத்துறையில் அடுத்த கட்டங்களுக்கு சென்றுள்ளனர்.
இதே போல இந்த சீசன் போட்டியாளர்களும் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த நிகழ்ச்சி சூப்பர் சிங்கர் சீனியர் நிகழ்ச்சியை விட மிகச் சிறப்பாக களைகட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி எப்போது துவங்கும் என்று விஜய் டிவி விரைவில் அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆகவே விஜய் டிவியின் அடுத்த குரல் தேடல் ஆரம்பமாகிவிட்டது. விரைவில் நாங்கள் அதை எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களுடன் இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.